நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
அன்பு பக்தர்களே, மார்கழி மாத ராசி பலன்கள். பொதுவாக இந்த பிரபஞ்சம் அன்னை வாராகியின் வசமானது. அடியனுடைய உபாசனை தேவதை, என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய அனுகிரகத்தோடு இந்த மார்கழி மாத ராசி பலனை தொடங்குகின்றேன். பிரபஞ்சம் வாராகியின் வசமானது. நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு மார்கழி மாத ராசி. எத்தனை மாசங்கள் இருந்தாலும் அந்த எல்லாருமே வாழ்க்கையில் பெரியவங்களாம் என்ன சொல்லுவாங்க, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணுறா, கொஞ்சமாவது புண்ணியம் பண்ணு, வெறும் பாவத்தையே பண்ணாத. ஆனால் நீ வந்து கொஞ்சமாவது ஏதேனும் ஒரு தான தர்மம் பண்ணி கொஞ்சம் புண்ணியத்தை சேர்த்துக்கோ, அதை உன்னை காப்பாற்றும் அப்படின்னு வாழ்க்கையை வாழக்கூடிய வழிமுறையை நம்ம பெரியவங்க, முன்னோர்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா பாட்டி அவங்களாம் நம்ம சொல்லிக் கொடுப்பாங்க. அப்போ சாதாரண மனித வாழ்க்கைக்கே ஒரு புண்ணியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதே போல் இது எல்லா இடத்திலும் இருக்குது. மாதத்தில் மிக ஒரு புண்ணியமான மாதம்னா அது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் என்பது தெய்வ வழிபாட்டுக்கு உரியது, புண்ணியமான மாதம். அந்த ஆலய வழிபாட்டிற்கு மகுடம் சூட்டுகின்ற ஒரு மாதம் இந்த மார்கழி மாதம். ஸோ இந்த மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு சொல்வதிலே எனக்கு மிகப்பெரிய பாக்கியமாக நான் கருதுகிறேன். இந்த மார்கழி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் எதுன்னு கேட்டிங்கன்னா வைகுண்ட ஏகாதசி. அற்புதமான நாள். ஜனவரி மாதம், இந்த மார்கழி கடைசியில் வருது, 28 தேதிக்கிட்ட வருது வைகுண்ட ஏகாதசி. அந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. மிகப்பெரிய பாவத்தை செய்தவர்கள் கூட ரட்சிக்கப்பட்டு சொர்க்கத்துக்கு அனுப்பப்படுகிறார்கள் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை வைகுண்ட ஏகாதசி இந்த மார்கழி மாதம் வருது. அதே போல் ஆடல் அரச பெருமான் என்று சொல்லக்கூடிய, நர்த்தனம் ஆடக்கூடிய அம்பலவான பெருமானுக்கு ஆருத்ரா தரிசனம், அதுவும் மார்கழி கடைசி 29 தேதி கிட்ட வருது ஆருத்ரா தரிசனம். அது அற்புதமான புண்ணியம். அதே போல் ஹனுமன் ஜெயந்தி அமாவாசை அன்றைய தினம் வருகிறது ஹனுமன் ஜெயந்தி. அப்போ பேர் தான் மார்கழி மாதமே தவிர முழுக்க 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 தெய்வ வழிபாட்டினாலே மனித உயிர்கள் படுகின்ற துன்பத்திலிருந்தும் அந்த கர்மாக்களிலிருந்தும் ஓய்வு பெறுவதற்காக நம்முடைய ஜோதிட சாஸ்திரம், வானிலை சாஸ்திரம் வகுத்து கொடுத்த ஒரு அற்புதமான மாதம் இந்த மார்கழி மாதம். அதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த 16ஆம் தேதி முதல் மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து மார்கழி 11ஆம் தேதி வரலும் கிரகமாலிகா யோகம் அப்படின்னு ஒன்று நடக்குது. என்ன சாமி கிரகமாலிகா யோகம்னா, வரிசையாக கிரகங்கள் அமைந்திருப்பது. துலாம் விருச்சக ராசியிலிருந்து மீன ராசி வரை 5 பாவகட்டங்களிலும் மாலை கோர்த்தார் போல அற்புதமாக அந்த கிரக அமைப்புகள்லாம் அமைந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பொழுதும் போல ரிஷபத்திலே குரு பகவான், கடக செவ்வாய் அமைந்திருக்கிறார். அதோடு கூட கன்னியில் கேது, புதன் பகவான் விருச்சகத்திலும், சுக்கிர பகவான் மகரத்திலும், சூரியன் தனுசு ராசியிலும், சனி கும்பம், மீனத்திலே ராகு. அப்போ முதல் 15 நாட்கள் மார்கழி மாதம் அற்புதமான கிரக அமைப்பு. யாரெல்லாம் இந்த முதல் 15 நாட்கள் பயன்படுத்திக்கிறீங்களோ, காலம்பரம் 4 மணிக்கு எழுந்து கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ, தீபம் போடுறீங்களோ, யார் 4 மணிக்கு எழுந்து குளிச்சுட்டு வீட்லேயோ கோவில்லையோ போய் தீபம் போட்டு போகிறீங்களோ, நிச்சயமாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும். கிரக அமைப்பு அப்படி இருக்குது, நான் சொல்லலைங்க. இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள், இதை நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஜோதிட ரகசியங்கள். நான் என்ன சாமி பண்ணணும், வெற்றி பெறணுமே, நான் ஜெயிக்கணுமே, நான் தோத்துக்கிட்டு இருக்கேனே, நான் ஜெயிக்கணுமாச்சே சாமி, என் கஷ்டம் விலகணுமே சாமி அப்படின்னு நீங்கள் ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பர்களை இந்த முதல் 11 நாட்கள் தீபம் போட்டு பாருங்க சார். ஒரே 1% உங்கள் வாழ்க்கை மாறும். மாறலன்னா நீங்கள் என்ன ஏன் சாமி இப்படி சொன்னீங்கன்னு என்ன கேளுங்க. அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன. சரி வாருங்கள் நண்பர்களே, இந்த புண்ணிய மார்கழி மாத ராசி பலனை உங்களுக்கு எப்படி இருக்கு, உங்க ராசிக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்துடலாம். அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, இந்த மார்கழி மாதம் அற்புதமான மாதம். நல்ல யோகத்தை தரக்கூடிய அல்லது பல வம்பு வழக்குகளிலே வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாசமாக இந்த மாதம் அமைகிறது. பொதுவாக விருச்சக ராசி அப்படின்னு சொல்லிட்டாலே அவங்க போராடி வெற்றி பெறக்கூடியவர்கள். சில பேர் சாந்தமாக போராடுவாங்க, சில பேர் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வெளியில் தெரியாமல் போராடுவாங்க, சில பேர் இறங்கி அடிப்பாங்க. இந்த கேட்டை எப்படின்னு கேட்டிங்கன்னா இறங்கி அடிக்கும், வெளியில் 10 பேர்கிட்ட போய் பேசும், நான் அவனை விட மாட்டேன், நான் இவனை செய்ய மாட்டேன், வச்சுக்க மாட்டேன், இப்படி அந்த பிரச்சனையை வெளியில் சொல்லி அவனை அழிக்க போகிறேன்னு சொன்னால் அது கேட்டை. அனுஷம் இருக்கே மனசுலேயே வச்சுக்கோ, வெளியில் சொல்லாது. அவங்க நீங்கள் இப்படி பண்ணிடக்கூடாதுல்ல, பாசிட்டிவாக பேசுவோம், ஆனால் பழி வாங்குவோம். இந்த விசாகம் இருக்கே போராட்டமே சொல்லாது, வேலையை முடிச்சிடும். அப்போது விருச்சக ராசி நேயர்களே, உங்களுடைய போராட்டங்கள் வெற்றி பெறக்கூடிய மாதம்.
சார் உங்கள் ராசிநாதன் சூப்பர் சார். சார் நான் இதுவரையிலும் 7 ராசிக்கு பேசிட்டு வந்திருக்கேங்க. மேஷத்துலேருந்து துலாம் வரலும் 7 ராசி பேசிட்டு வந்திருக்கேங்க. 8வது ராசியாக உங்கள் ராசி பேசுகிறேங்க. மற்ற ராசிகளை காட்டிலும் இந்த மார்கழி மாதம் எனக்கென்னவோ விருச்சக ராசிக்கு சிறப்பாக இருக்கும், நல்லது நடக்கும்னு தோணுது. சும்மா சொல்லாதீங்க சாமி, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு சாமி. எப்போ பார்த்தாலும் விருச்சக ராசி நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நீங்கள் சொல்லிடுறீங்க. உங்களுக்கு ஒரு பாசம் விருச்சக ராசி மேலே, அதனால் நீங்கள் இப்படி சொல்லிடுறீங்க. கிடையாதுங்க. விருச்சக ராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 9ஆம் பாவத்தில் இருக்கிறார். அவர் அங்கே நீச்சம், அதை விட்டுடுவோம், நம்ம நீசத்தை விட்டுடுவோம். சார் ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார், அவரால் ஒன்றும் செய்ய முடியாது, ஒத்துக்கிறார். ஆனால் அந்த செவ்வாய்க்கு ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிறது. சார் விருச்சகம், மீனம், கடகம் திரிகோண வீடுகள், முக்கோணமாக பாருங்க, 5 5 5. விருச்சகம், மீனம், என்னதுங்க கடகம், மூணுமே நீர் ராசி. உண்மையா இல்லையா? அப்போ விருச்சக ராசி என்பர்களே, ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் இருப்பது ஒரு சிறப்பு. அதே போல அந்த ராசிநாதன் நீச்சமடைந்த ராசிநாதனுக்கு ராகுவுடைய தொடர்பு கிடைக்கும் போது அவனுக்கு ஒரு புதிய சக்தி பிறக்குது. இத்தனை நாளாக நீங்கள் அவனை விட்டு வச்சுருப்பீங்க, உங்கள் எதிரியை போட்டோம்டா, பழிச்சிட்டு போன விடா, அவன் கஷ்டப்படுறான் விட்டுப்போ, நியாயம் தர்மம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு புதிய உத்வேகம் பிறக்கும். ஆனால் பாத்திரம் பாரு, நான் எடுக்கக்கூடிய யுத்தத்தில் அல்லது எடுக்கக்கூடிய முயற்சியில் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான தருணம். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான கால நேரம். ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஜெயிக்கணும்னு ஆசை இருந்ததுன்னா, ஆமாம் சாமி நீங்கள் சொல்கிறது கரெக்டு, நான் ரொம்ப நாளாக போராட்டம் விட்டுட்டேன் சாமி, என்னால் முடியல, ஜெயிச்சிடலாமா சாமின்னு நீங்கள் கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் ஜெயிச்சிடலாம் விருச்சக ராசி என்பர்களே. அப்போ ஜெயிக்கிறதுக்கு என்ன சாமி பண்ணணும்? அதுக்கு கண்டிப்பாக உங்கள் பிறப்பு ஜாதகம்தான், வேற என்ன? அப்போ யுத்த களமாக இருந்தாலும், வாழ்க்கையே போராட்டமாக இருந்தாலும், வேலை செய்கிற இடம் போராட்டமாக இருந்தாலும், உத்தியோகம் போராட்டமாக இருந்தாலும், செய்தொழிலில் போராட்டங்களாக இருந்தாலும், நீங்கள் உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாடுகளில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், எனி பிஸ்னஸ், நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், தொழில் அமைப்பாக இருந்தாலும், ஜாபாக, ப்ரைவேட் ஜாபு, கவர்மெண்ட் ஜாபு அல்லது குடும்பம், எந்த இடத்துல உங்களுக்கு போராட்டங்கள், போட்டி பொறாமைகள் இருக்குமேயானால், ஒரு பதவி போட்டிகள் இருக்குமேயானால், ஒரு வேலையில் உத்தியோகத்தில் போட்டிகள் இருக்குமேயானால், அல்லது ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை, கடன் பிரச்சனை, இந்த தொழில் செய்யலாமா, தொழிலை விட்டுடலாமா, தொழிலை விட்டு வெளியில் வந்துடலாமா, அப்படி நம்மளால் காப்பாற்ற முடியுமா, அந்த மன பயம் இருக்குமேயானால் அவையெல்லாம் விலகக்கூடிய மாதம். சார், வேலையில் உத்தியோகத்தில் ஜெயிக்கக்கூடிய மாதமாக, அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைகிறது விருச்சக ராசி நேயர்களே. குறிப்பாக சினிமா துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, அதே போல் ஏன்னா நம்ம நிறைய சினிமா துறையை சார்ந்த நண்பர்களை நம்ம பார்க்குறோம். கஷ்டப்படக்கூடிய விருச்சகராசி அன்பர்களும் இருக்கிறாங்க. உயர்ந்த நிலையில் ஒரு நிலைக்கு வளர்ந்து அதன் பிறகு வளர்ச்சி அடைய முடியாமல் இருக்கிறவங்களையும் நம்ம பார்க்குறோம். அப்போது நீங்கள் சினிமா துறையாக இருந்தாலும், ஒரு டாக்டராக இருக்கலாம், ஒரு ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், அல்லது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, வெளிநாட்டில் ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடியவங்க, வெளிநாட்டில் ஏதேனும் வம்பு வழக்கு போலீஸ் கேஸில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி நீங்கள் ஏதேனும் வம்பு வழக்குகளில் சட்ட சிக்கல்களில் போய் மாட்டிக்கிட்டு இருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, அன்னை வாராகி இருக்கிறாள். நம்ம வாராகி இடத்துல வந்து எத்தனையோ ஜெயில் யோகம் பெற்றவங்களுக்கெல்லாம் கூட அதெல்லாம் விலக்கி திரும்பவும் அவங்கள கொண்டு போய் ஒரு நார்மலாக ஃபேமிலியோடு சேர்த்து வச்சுருக்கோம். அன்னை வாராகி செய்திருக்கிறாள், வாராகி பூஜை. அப்போ சிறையோகம் இருந்தால் கூட சிறை தண்டனைகள், செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள், வம்பு வழக்குகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், உறவு முறையாக இருக்கலாம், அல்ல உள்ளேயா இருக்கலாம், வெளியாக இருக்கலாம், அசலாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், கலகங்களாக இருக்கலாம், சூழ்ச்சிகளாக இருக்கலாம், அரசியல் தலையீடுகளாக இருக்கலாம், அல்லது அரசு அதிகாரிகளின் பழிவாங்குதலாக இருக்கலாம். இப்படி எத்தனை எத்தனை சூழ்ச்சிகள் இருந்தாலும் அந்த சூழ்ச்சிகளை எல்லாம் உடைச்சி தூக்கி போட்டு மிதித்து நசுக்கிட்டு எழுந்து நியாயமான முறையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. வெற்றி நிச்சயம் விருச்சக ராசி நேயர்களே.
அதே போலத்தான் உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம். சார், ராசிநாதன் 9ல் நீச்சம் அடைந்திருக்கின்ற காரணத்தினால தகுதி இல்லாதவர்கள், தகுதி இல்லாத உங்கள் கூட பேசுகிறதுக்கும் உங்கள் கூட உட்கார்றதுக்கும் உங்கள் கூட பழகுவதற்கும் தகுதி இல்லாத நபர்கள் உள்ள நுழைவாங்க. கவனம் தேவை. அவங்கள பெரிய ஆளாக்காதீங்க, புரிஞ்சுக்கணும். அவங்க உங்களை அப்படியே தூக்கி வச்சு வரா மாதிரி வருவாங்க. நான் பண்ணிடுறேன் சார். டேய், நீ யாரா என்னை காப்பாற்றுறதுக்கு? என்னை காப்பாற்றுக்கு எனக்கு தெரியும், நீ போடா. ஸோ அப்படி இல்லைன்னா உங்களை எதிர்ப்பவர்கள், உங்களுக்கு எதிரியாக வரக்கூடியவர்கள் தகுதி இல்லாதவர்களாக இருப்பாங்க. உங்களை ஈக்குவலாக சண்டை போடக்கூடிய ஆளாக இல்லை, ஆனால் ரொம்ப மோசமானவனாக இருப்பான். அப்போது ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், காலமும் நேரமும் உங்களுடைய தலையெழுத்தும் கர்மாவும் கடுமையான சூழ்நிலையில் உங்களை நிறுத்தினாலும், சரி, அது கடன் பிரச்சனையாக இருக்கலாம், ஜாப் ப்ராப்ளமாக இருக்கலாம், ஃபேமிலி ப்ராப்ளமாக இருக்கலாம், ஹெல்த் இஷ்யூஸாக இருக்கலாம், ஏமாற்றமாக இருக்கலாம், எனிவன், காலமும் நேரமும் கர்மாவும் உங்களை கடுமையான மன உளைச்சலுக்கோ கவலைக்கோ மனக்குழப்பத்திற்கோ அல்லது எதிரிகளிடத்தில் உங்களை ஒப்படைத்து சூழ்நிலையை கடுமையாக மாற்றியிருக்குமேயானால் கவலை வேண்டாம் விருச்சக ராசி அன்பர்களே, அன்னை வாராகி இருக்கிறாள். இந்த margazhi maatham உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு நல்லது நடக்கப் போகுது. இந்த பிரச்சனையில இருந்து நாம் எப்படிடா வெளியில் வர்றதுன்னு நீங்கள் முழிச்சுட்டு இருக்கலாம். இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை யார் காப்பாற்றுவாங்க, இது யார் இந்த பிரச்சனை நம்ம கை கொடுத்து மேலே தூக்கின்னு வருவாங்க, நம்மளை யார் காப்பாற்றுவாங்க அப்படின்னு கேள்விக்குறிகளோடு காத்திருக்கக்கூடிய எனதருமை விருச்சக ராசி நேயர்களே, இந்த margazhi maatham உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார். அந்த குருவின் மூலமாக, ஏன்னா விருச்சக ராசிக்கு 7ஆம் பாவத்தில் சமசப்தமமாக குரு இருக்காரு. அப்போ நீங்கள் எந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பார். அவர் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒளி கிடைக்கும், வழி பிறக்கும் என்பதை தெரிவித்து கொண்டு, இது போக உங்களிடத்தில் கேள்விகள் இருக்குமேயானால் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.
நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.